இன்னைக்கு திண்டுக்கல்ல அன்னபூரணி சமையல் போட்டி வந்து நடத்துனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஃபுட்டு வீட்லேயே குக் பண்ணி கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 150 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் வந்து மூணு செஃப்பு, அப்புறம் தாமு சார், இவங்க வந்து ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி எந்த ஃபுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 பேர்த்தில் ஒரு அஞ்சு பீப்புள்ஸ் மெம்பர்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அஞ்சு மெம்பர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா லைவ் குக்கிங்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க சொல்கிற ஃபுட்டை வந்து குக் பண்ணி 45 மினிட்ஸில் வந்து அவங்கக்கிட்ட வந்து கொடுக்கணும். அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டியம்மா தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து வாங்கினாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் கொடுத்துருந்தாங்க. செகண்ட் வந்து வாஷிங் மிஷின், தேர்டு வந்து மிக்சர் கிரைண்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. 150 பேர்த்துக்கும் ஒரு சர்டிஃபிகேட்டும் ஆறுதல் ப்ரைஸுக்கு வந்து அவங்களோட அணில் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அது என்னென்ன பொருள்னு வந்து பார்க்கலாம். காம்படிஷனுக்கு எல்லாத்துக்குமே இந்த சர்டிஃபிகேட் வந்து தாமு சார் வந்து சைன் போட்டு கொடுத்துருந்தாங்க.
சரி, எல்லாரும் கொடுத்தாங்களா?